Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, சின்னதாக எனக்கு தெரிந்த இதிகாசங்களில் ஒரு சின்ன கேரக்டரை பற்றி தான் பேசலாம்னு சொல்லிட்டு, அதுக்கு பின்னாட வீடியோ பார்த்திங்கன்னா, பிள்ளையப்பன்பாளையத்தில் அமைந்திருக்கக்கூடிய செல்வநாயகி அம்மன் கோயிலில் நடந்த ஆடி அமாவாசைக்கு விருந்தினராக வந்த சுவாமிகளோட வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச இதிகாசங்களில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை பற்றி தான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா, ஜனக மகாராஜாவோட பொண்ணான ஊர்மிளையை பற்றி தாங்க. அவங்களோட மகள், ஒரு நாட்டோட இளவரசி, அதுக்கப்புறம் தசரத மன்னனோட மருமகள், நம்மளோட லக்ஷ்மணனோட மனைவியார். அதாவது இதிகாசங்களில் நிறைய காதல்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. கண்டிப்பாக மெச்ச வேண்டிய ஒரு விஷயம். ராமணன் அண்ட் சீதாதேவி அவங்களோட லவ்வை சொன்ன அளவுக்கு லக்ஷ்மணன் ஊர்மிளையோட காதல் வந்து அங்கே சொல்லப்படலைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். காதலை பொறுத்தளவுக்கு காக்க வைக்கிறதும் சரி, காத்திருப்பதும் சரி, தனி சுகம்தான் இல்லைங்களா? அதாவது தன்னுடைய கணவன் தன்னுடைய அண்ணன் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காரோ அதை விட ரெண்டு மடங்கு வந்து ஊர்மிளை தன்னோட கணவனான லக்ஷ்மணன் மேலே வச்சுருந்தாங்க. அண்ணன் வந்து வனவாசம் போகிறாங்க, பதினாலு வருஷம் போகிறாங்க. அண்ணனை விட்டு என்னால் பிரிஞ்சுக்க இருக்க முடியாதுன்னு சொல்லி அவர் கிளம்பி போகிறாரு. தன்னோட மனைவியார்கிட்ட வந்து தன்னோட துணைன்னு வரும்போது அதை எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அவர் வந்து கிளம்பி போகிறாரு. அந்த இடத்துல அவர் மனைவி வந்து தான் கணவன் எது செஞ்சாலும் அது கரெக்டாக தான் இருக்குன்னு நம்புகிறாரு. அதே மாதிரி தன்னோட மனைவி நான் சொல்லப்படலைனாலும் அவள் கண்டிப்பாக என் மனநிலைமையை புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லி கெ கிளம்பி போனார். அந்த இடத்துல நம்பிக்கை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அந்த புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தது, அந்த இடத்துல காத்திருப்பு, இந்த மூணு விஷயமே வந்து லவ்வுங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட முக்கியமாக ஒருத்தரோட ஒருத்தர் இன்னொருத்தர் எடுக்கக்கூடிய டெசிஷனை அந்த இடத்துல மதித்தாங்க. கண்டிப்பாக அவர் அந்த முடிவு எடுக்கிறாருன்னா அது நல்லதாகவும் இருக்கும். அவரோட டெசிஷன் எதுவாக இருந்தாலும் சரி நான் துணை இருப்பேன்னு சொல்லி ஊர்மலையும் நின்னது. அதே சமயம் ஊர்மலை நம்மளுக்காக காத்திருக்க போகிறா, அவள் காத்திருக்கணுங்கிற டெசிஷனை எடுத்துட்டா அப்படிங்கிறத நினச்சி லக்ஷ்மணனுக்கும் அந்த இடத்துல பெருமையாக தாங்க இருந்துச்சு. ஆனால் ஏன் இந்த இதிகாசங்களில் இவங்களோட காதலை பற்றி சொல்லலை? எனக்கு அது மட்டும்தான் யோசனையாக இருந்துச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க, இல்லை இதுதான் புதுசாக இருக்கா, நான் பேசும்போது தான் புதுசாக கேட்டிங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த விஷயம் வந்து நான் ரொம்ப நாளாக பேசணுன்னு இருந்தேன். இனிமேல் வந்து நான் படித்த ராமாயணத்துலேயே ஆகட்டும், மற்ற இதிகாசங்கள்ல ஆகட்டும், எது எதெல்லாம் பேசணும், ஒரு சின்ன விஷயம் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன இருந்துச்சோ அப்படி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ராமாயணம் பார்த்திங்கன்னா நினச்சிக்கலாம் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குன்னு. இல்லைங்க, உலகம் முழுவதுமே இருக்குது. என்ன ஒவ்வொரு வேர்ஷனாக இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச வேர்ஷன் இந்தியன் வேர்ஷனும் பிடிக்கும், ப்ளஸ் தாய்லாந்து வேர்ஷனும் பிடிக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தாய்லாந்துடைய தேசிய இதிகாசமாக வந்து அறிவிக்கப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ராமாயணத்தை தான்.
அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு எல்லா பாட்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து அந்த சீதையை ராவணன் கடத்திட்டு போகிற வரைக்குமே எல்லாமே எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சீதையை ராவணன் வந்து கவர்ந்து செல் சென்று போனக்கப்புறமா இருக்கக்கூடிய பாட்டு தான் வந்து சின்ன சின்ன வேரியேஷனோடு இருக்குது. அது என்னங்கிறது நம்ம பார்க்கலாம். ராவணன் கேரக்டரை பற்றி பேசும்போது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருந்துச்சுங்கிறதும் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் வந்து பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ராமாயணத்தில் நான் கேரக்டர் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் is இலங்கை அரசனான ராவணன் என்னோடய ஃபேவரட் கேரக்டரும் கூட, அவரை பற்றியும் நான் பேசணும்னு நினைக்கிறேன். Wait for that moment. Thanks universe, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். Thanks a lot. மறக்காமல் அப்படியே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும் நம்ம சேனலுக்கு. Thanks a lot.